கடந்த பிப்ரவரி 5ஆம் தேதி அன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றுச்சு. அதுல பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய சிலர், அதோட நாம் தமிழர் கட்சியை தவிர மற்ற அனைத்து கட்சிகளுமே கலந்துக்கிட்டாங்க. இந்த அனைத்து கட்சி கூட்டத்துடைய முக்கிய பொருளா இருந்தது delimitation. இதை அனைவருமே முழுமனதாகவும் ஆதரிச்சிருக்காங்க. இதை இப்ப இருக்கக்கூடிய இந்த சூழலான டீலிமிட்டேஷனை பத்தின ஒரு முழுமையான அலசலை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. இந்தியாவில் அதிகரிச்சிட்டு இருக்கக்கூடிய மக்கள் தொகை ஏற்ப அடுத்த ஆண்டு நாடாளுமன்ற தொகுதிகள் மறுசீரமைப்பு செய்யப்பட இருக்கு. இது மக்கள் தொகை உயர்வை கட்டுப்பாட்டுல வச்சிருக்கக்கூடிய தமிழ்நாட்டுக்கு அதிக அளவு பாதிப்பை ஏற்படுத்தும்னு சொல்லப்படுது. தமிழ்நாட்டுல மொத்தமா இருக்கக்கூடிய 39 தொகுதிகள் 31 குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு முதல்வர் mk stalin தெரிவிச்சிருக்காரு. பொதுவா மக்கள் தொகை அடிப்படையில மக்களவை தொகுதி மறுவரையறை செய்யறதால தங்களோட மாநிலத்துடைய தொகுதிகள் எண்ணிக்கை குறைஞ்சிரும், மாநிலத்துடைய பிரதிநிதித்துவம் குறையும் அப்படின்னு தமிழ்நாடு மட்டும் இல்லாம சில மாநிலங்கள் மத்திய அரசுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு வருது. இதுக்கிடையில கடந்த பிப்ரவரி 25ஆம் தேதி முதல்வர் mk stalin தலைமையில தமிழக அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றுச்சு. இந்த கூட்டத்தோட முடிவுல தமிழக முதல்வர் mk stalin செய்தியாளர்களை சந்திச்சிருந்தாரு. அப்போ அவர் பேசியிருந்தப்போ மக்களவை தொகுதி வரையறையால தமிழகத்தில் இருக்கக்கூடிய 39 எம்பிகளுடைய எண்ணிக்கை 31 குறைஞ்சிரும், அதனால தமிழகத்துடைய குரல் நாடாளுமன்றத்துல நசுக்கப்படும், இது தொடர்பா அடுத்த கட்ட நடவடிக்கைன்னு சொல்லி அனைத்து கட்சி கூட்டத்தை மார்ச் 5ஆம் தேதி நடத்தி இருந்தாங்க. மக்களவை தொகுதி மறுவரையால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் தொடர்பா விவாதிக்கிறதுக்காக தமிழக முதல்வர் mk stalin தலைமையில பிப்ரவரி 5ஆம் தேதி அன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றிருந்துச்சு. தென்னிந்திய மாநில பிரதிநிதிகள் அடங்கி இருக்கக்கூடிய கூட்டு நடவடிக்கை குழு அமைப்பதற்காக நடவடிக்கை விரைவிலே மேற்கொள்ளப்படும் அப்படின்னு அந்த அனைத்து கட்சி கூட்டத்துல முடிவெடுக்கப்பட்டு தீர்மானமும் செய்யப்பட்டிருக்கு. இதற்கிடையில கடந்த பிப்ரவரி 26ஆம் தேதி கோவை வந்திருந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தொகுதி மறுவரையால தமிழகத்துல மக்களவை தொகுதிகள் குறையும் அப்படின்ற கருத்தை முழுமையாவே மறுத்ததோட தொகுதிகள் எதுவும் குறையாது அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு. தொகுதிகள் எதுவும் குறையாதுன்னு அமித்ஷா தெரிவிச்சிருந்தாலுமே கூட அரசியல் சாசனம் விதி என்ன சொல்லுது அப்படின்னா, அரசியல் சாசனம் 81வது விதியில லோக்சபா அசம்பிளி ரெண்டுக்குமே மக்கள் பிரதிநிதிகள் மக்கள் தொகை அடிப்படையில தான் நிர்ணயிக்கப்படுறாங்கன்னு சொல்லுது. இதுதான் 1951ஓட நிலவரம். 50ல அரசியல் சாசனம், பிறகு 52ல முதல் தேர்தல், அடுத்ததா 51, 61, 71ன்னு வரிசையா மக்கள் தொகை கூடிட்டே வந்துட்டு இருந்த சமயம். பிறகு 1972க்கு அப்புறமா டிஸ்கஷன் எதுவும் வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணதுக்கு அடுத்ததா மக்கள் தொகையை கட்டுக்கு கொண்டு வந்திருந்துச்சு தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரம். ஆனால் வட மாநிலங்கள் அதை கட்டுக்கு கொண்டு வரல.
அதை தொடர்ந்து இப்போ 2026 மக்களவை மறுவரை செய்யப்பட்டுச்சு அப்படின்னா ராஜ்யசபாவும் திருப்பி அமைக்கப்படும். ஒரு மாநிலத்துக்கு அதிக எம்பிகள் லோக்சபால இருந்து ராஜ்யசபாவுக்கு மாத்தி அமைக்கப்படும். அப்போ ராஜ்யசபா முக்கியத்துவமா மாறுறதுக்கு காரணம் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஃபெடரல் செட்டப் தான். அப்போதைய மாநில சுயாட்சியை குறிச்ச கலைஞருடைய பிரகடனம் வந்தபோது அதிகாரம் மாநிலத்துக்கு வேணும் அப்படின்னும், அதாவது மாநிலத்துல சுயாட்சி மத்தியில கூட்டாட்சி அப்படின்னு இருந்துச்சு. அந்த கூட்டாட்சியை பிரதிபலிக்கிறது ரெண்டு அவைகள் தான். மேலும் சமீபத்தில் நடந்த அனைத்து கட்சி கூட்டத்துல அதிமுக சார்பில் இருந்து எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லாம, அதுவும் உறுப்பினர்களுடைய விகிதச்சாரம் குறையாம இருக்கக்கூடிய இடத்துல விகிதம் என்னன்னு குறிப்பிட சொல்லி முழு மனசோட ஆதரிக்கிறது அதிமுக. அதோட பாமக, விசிகான்னு எல்லாருமே கூட ஆதரிச்சிருக்காங்க. அதுலயும் தவெக கூட நேற்று ஒரு அறிக்கை விட்டிருந்துச்சு. மாநிலத்துடைய நலனை பாதுகாக்கிறதுக்காக மாநில கட்சிகள் எல்லாமே ஒரு சைடா இருந்து ஆதரிக்கிறது அப்படின்றது சகஜம். ஆனா அதிமுக சொன்ன விஷயம் தனியா ஒரு தீர்மானத்துல ரிஃப்ளெக்ட் ஆகியிருந்தாலும் கூட கூட்டத்தை முடிச்சுட்டு வெளியே வந்திருந்த ஜெயக்குமார் பிரஸ் மீட்ல இப்போ இருக்கக்கூடியதுக்கு என்ன அவசரம் அப்படின்னு மாத்தி பழைய இடத்துக்கே போய் ஒரு நிலை இல்லாம பேசியிருந்தாரு. முன்பே 2020 எடுத்திருக்க வேண்டிய சென்சஸ் கோவிட்னால எடுக்காததால தற்போது 2026 மனசுல வச்சே தொகுதிகளுடைய இருக்கையுடைய எண்ணிக்கையை கூட்ட பாக்குறாங்க. அப்போ அடுத்த சென்சஸ்க்கு முன்ன இந்த ரீஅப்போஸ்மெண்ட்ன்ற ஐடியாவை மோடி கவர்மெண்ட் கையில எடுத்திருக்காங்க அப்படின்னா இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி அரசியல் சாசனத்தோட 81வது விதி வந்து நிறைவேற்றியே ஆகணும். இந்த மாதிரியான ஒரு சூழலை நம்ம தடுக்க முடியாத ஒரு நிலையில இருக்கும். அப்போ நம்முடைய 39 சீட்டுகளுமே 31 மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதுக்கு பிறகு அந்த 31 தான் நமக்கு கூடி சீட்டுகளா கிடைக்கும். அப்போ அவங்களுக்கு சீட்டுகள் இன்னுமே அதிகபட்சமா கூடிரும். அந்த ரீஅப்ரோஸ்மெண்ட்ன்ற விஷயம் இப்போ வரும்போது 80 சீட்டு இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசம் 91 மாறிடும். 39 இருக்கக்கூடிய சீட்டு நமக்கு 31 குறைஞ்சிரும். நாளைக்கு 91 சீட்டு இருக்கக்கூடிய புரோட்டோரேட்டை அதிகரிச்சு யூபிக்கு 128 சீட்டா மாறிடும். பீகாருக்கு 70ஆவும், ராஜஸ்தானுக்கு 31ஆவும், மத்திய பிரதேசத்துக்கு 41ஆவும், கூடவே மகாராஷ்டிராவுக்கும் 68ஆ மாறிடும். அதுவே நமக்கு குறைஞ்சிருக்கக்கூடிய அந்த 31 தான் இன்க்ரீஸ் ஆகி கூட கொஞ்சம் சீட்டா கிடைக்கும். இந்த சூழல்ல எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன்ஸ்ல 3-4 வகை இருந்தாலும் கூட முக்கியமானதா பார்க்கப்படுறது, அதாவது அடிப்படை அரசியல் நோக்கமா இருக்கிறது 2029 வரக்கூடிய தேர்தலில் எந்த மாநிலங்கள் தன்னை கைவிட்டாலும் கூட 4 மாநிலங்கள் இருந்தாலே போதும் நம்ம ஆட்சி அமைக்கிறது அப்படின்றது தான். இதுதான் முக்கியமான கணக்கா இருக்கு. 4 மாநிலங்கள் ஒன்னு சேர்ந்து 800 MP இருக்கக்கூடிய ஒரு இடத்துல மிக எளிதாவே 400 இடத்தை பிடிக்க முடியும். அதுக்கான அடித்தளம் தான் இது அப்படின்றது முக்கியமான காரணம். இந்த சூழலோட ஆபத்தும் இதுதான். இப்போ இந்த ஆபத்தை உணர்ந்துதான் அனைத்து கட்சி கூட்டம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அதுல தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான தீர்மானங்கள் போட்டாலும் கூட மத்திய அரசு இதை செவியில சாட்சிக்குமா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஆனா இது மற்ற மாநிலங்களுக்கு ஒரு முன்னோடியா அமையும். ஆகையால தற்போது மாநில நலன்களை பாதுகாக்க மிகவுமே குறைந்த கால அவகாசமே இருக்கிறதா சுட்டிக்காட்டி இருக்கக்கூடிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொகுதி மறுவரையறை நடக்குமா அப்படின்றது கேள்வி இல்லை. ஆனா இந்த வரையறை எப்போ நடக்கும், அப்படி நடக்கும்போது இந்தியா நாட்டுடைய முன்னுரிமை திட்டங்களுக்கு சிறப்பு பங்களிப்பை வழங்கி இருக்கக்கூடிய மாநிலங்கள் செயலுக்கு மதிப்பளிக்குமா அப்படின்றது தான் கேள்வி. 2026வது ஆண்டுக்கு அப்புறமா அடுத்த மக்கள் தொகை கணக்கெடுப்புடைய தொகுதி மறுவரையறை செய்யப்பட்டுச்சுன்னா தற்போது இருக்கக்கூடிய நிலை வந்து பாதிப்புக்கு உள்ளாகும்னு தங்களுடைய மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி சிறந்த நிர்வாகம் குறியீடுகள் அடைஞ்சிருக்கக்கூடிய மாநிலங்கள் நாட்டின் கொள்கைகளை வரையறுக்கக்கூடிய நாடாளுமன்றத்தில் குறைந்தபட்ச பிரதிநிதிகள் துவத்தை எதிர்கொண்டு நியாயமற்ற ஒரு தண்டனையை பெறவும் நேரிடும். அதோட அது செயல்படுத்தப்பட்டாலுமே அதனால ஏற்படக்கூடிய ஜனநாயக ஏற்றத்தாழ்வு பல ஆண்டுகளுக்குமே நீடிக்கும். இது நம்மோட மாநில மக்களுடைய நலனுக்காக நாடாளுமன்றத்துல வாதிடுறதுக்காகவும் மாநிலத்திற்குரிய முக்கிய வளங்களை பாதுகாப்பதற்காகவும் தேசிய அளவில் மேற்கொள்ளப்படக்கூடிய முக்கியமான முடிவுகள்ல நம்மளோட குரலை வந்து ஒலிக்க செய்யறதுக்காகவும் திறனை குறைச்சிடும். நாங்க தொகுதி மறுவரையறை எதிர்க்கிறவங்க அல்ல, தங்களுடைய தேசிய கடமைகளை நிறைவேற்றக்கூடிய மாநில அரசுக்கு எதிராக இந்த தொகுதி மறுவரையறை உறுதிப்பாடோட ஒரு கூட்டு நடவடிக்கை குழு அமைக்கணும். இந்தியா முழுவதுமே இதை அச்சுறுத்தல் எதிர்கொள்ளக்கூடிய அனைத்து மாநிலங்களுமே அணுக அனைத்து கட்சி கூட்டத்துல தீர்மானிக்கப்பட்டிருக்கு. இந்த பிரச்சனை தனிப்பட்ட மாநிலத்துடைய பிரச்சனைக்கு அப்பாற்பட்டது. நாடாளுமன்றத்துல நமக்கு தற்போதைய பிரதிநிதித்துவத்தை சதவீத அடிப்படையில பாதுகாக்கிற வகையில அதற்கான தீர்வுகளையும் நாம இணைஞ்சே உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி அதோட கூட்டு நடவடிக்கை குழுவுல பணியாற்றவும் ஒருங்கிணைந்த செயல் திட்டத்தை வகுக்கவும் தங்களோட கட்சியிலிருந்து ஒரு மூத்த பிரதிநிதியை நியமித்தல் மேற்குறியிட்டு இருக்கக்கூடிய ஒருங்கிணைந்த செயல்பாட்டுடைய முதல் கட்டமா மார்ச் 22, 2025 அன்னைக்கு சென்னையில ஒரு தொடக்க கூட்டத்தை நடத்த முன்மொழிந்ததாகவும் நம்மோட கூட்டு முயற்சியை முன்னெடுத்து செல்ல இந்த தருணத்துல தங்களது ஒத்துழைப்பை கோருவதா மற்ற மாநில முதல்வர்களுக்கு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதியிருக்காரு. இது குறித்த உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.